ஹாய் மக்களே, இன்றைக்கி மாங்காய் வத்தல் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டுங்க. பூண்டு கொஞ்சம், மாங்காய் வத்தல் சுடுதண்ணில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டுங்க. தாளிக்கிறதுக்கு வெந்தயம் சோம்பு எடுத்துக்கிட்டுங்க. கடுகு கொஞ்சம், குழம்பு மசால் பொடி கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், கருவேப்பிலை, புளி தேவையான அளவுங்க. நான் தண்ணியில் போட்டு எடுத்துக்கிட்டேன். 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. கல் உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி சூடாயிருச்சுங்க. வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டுங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அடுத்து கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. இப்போ சோம்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரட்டுங்க. வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்புறம் தக்காளி நல்லா வேகும்.
தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கழுவி வச்ச மாங்காய் வத்தல் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ குழம்பு மசால் பொடி சேர்த்துக்கலாங்க. அடுத்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு தக்காளி வேகிறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்தோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. எண்ணெயில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் ஓரமாக. இப்போ தேங்காய் வேணால் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சேர்க்கல. மாங்காய் வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.